முதலில் வணக்கம் அன்பார்ந்த மக்களே. இன்றைய செய்தியில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்குறோம். என்ன அப்படின்னா, இதுவும் கிராம மக்களை ஏமாற்றிய விஷயந்தான். நான் முன்னாடி சொன்னது தான். ஆனால் அந்த சமயத்தில் சொன்னேன், அதற்குரிய ஆவணங்கள் அந்த சமயத்தில் ஒன்று ரெண்டு கிடைக்கப்பட்டது. இப்போ முழுமையாக கிடைக்கப்பட்ட விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். என்ன அது அப்படின்னா, நமது கிராமத்தில் மின்மாற்றி இந்த டிரான்ஸ்ஃபார்மர் அமைச்சாங்க. அதற்கு கிராம மக்களுடைய சார்பாக கிராம மக்களுடைய பங்களிப்பில் அமைக்கப்பட்டதாக ஊராட்சி மன்றத்திலிருந்து ஊராட்சி ஒன்றியம் வழியாக எனக்கு தகவல் கிடைக்கப்பட்டது. நல்லா கவனிக்கணும். கிராம மக்களின் பங்களிப்பில் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் அமைக்கப்பட்டதாக ஊராட்சி மன்றத்தில் இருந்து, நம்ம ஊராட்சி கற்காதக்குடி ஊராட்சி மன்றத்திலிருந்து. இதில் ஒரு கருத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எனக்கு கிடைக்கப்பட்ட தகவலின்படி பணம் நாங்கள் கேட்டிருக்கோம், பணம் அரசாங்கத்திலேருந்து கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பிரித்து கொடுத்துருவோம் அப்படின்னு அந்த மேலே கற்காத்தக்குடியிலெல்லாம் பணம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பணத்தை இன்னும் கொடுக்கலை அப்படிங்கிற சமாச்சாரமும் நான் இப்போ கேள்விப்பட்டேன். அருகாமையில் தான் கேள்விப்பட்டேன். இது நான் யாரையும் போய் கேட்குறதில்ல, எனக்கு வர்ற தகவல் தான் நான் சொல்கிறது. ஆனால் இதில் ஒரு சாராம்சம் ஒன்றே ஒன்று தான் நம்ம பார்க்கணும். முக்கியமாக கிராம மக்களின் பங்களிப்பில் டிரான்ஸ்ஃபார்மர் அமைக்கப்பட்டது. மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். கிராம மக்களுடைய பங்கு தான், அரசாங்கம்லாம் இல்லை. இது என்ன யார் சொல்லியிருக்கா? ஊராட்சி மன்றத்துலேயும் சொல்லியிருப்பான். ஊராட்சி மன்றம்னா யார்? அப்போ இருந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஜோசப் சங்கீதா. அவர் சங்கீதாவினுடைய கணவர் ஜெயபால் என்பவர் நான் வந்து கூறினது அவதூறு அப்படின்னு சொல்லிட்டு 10 லட்சம் ரூபா அவதூறு வழக்கு தொடுத்திருக்கார் ராமநாதபுரம் சார்பு நீதிமன்றத்தில். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நானும் எனது மனைவி ஊராட்சி மன்ற தலைவருமாய ஜோசப் சங்கீதாவும் இந்த கிராமத்திற்கு நாங்கள் நிறையா செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒன்றும் செய்யலை அப்படிங்கிறது தான் என்னுடைய கூற்று. இவங்க ஒன்றும் செய்யலை, அரசாங்கம் கொடுக்குற பணத்தை வாங்கி எஸ்டிமேட் என்ன போடுறாங்களோ அதை செய்கிறாங்க. அதுலேயும் செய்யாமல் மோசடி பண்ணதை தான் நம்ம சொல்கிறோம். அரசாங்கத்தில் ஒரு ப்ரொபோசல் அனுப்பி அவங்ககிட்ட வாங்குகிற பணத்தை செய்யவே இல்லை, மோசடி பண்ணிட்டாங்கன்னு தான் ஏன் குற்றச்சாட்டு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் நிறைய செஞ்சுருக்கோம், நாங்கள் எதுவும் மோசடி பண்ணலை அப்படின்னு அவர், ஏன்னா அவர் சொன்னதுக்கு நம்ம சொல்லணும். அதில் நல்லா பாருங்கள், அதுக்குரிய ஆவணம் நான் என்னிட்ட இருக்குது. அந்த ஆவணத்தை அதில் நான் இப்போ எடுத்து காட்டுறதுனா கூட காட்டிடலாம், அதை கூட அடுத்து காட்டுவோம். இதே இடையில இதுக்கு இடப்பட்ட அதுலேயே அப்போதைய காரியதரிசிகளாக இருந்த அண்ணன் பிரிட்டோ சேகர் இவங்க ரெண்டு பேரும் ராமநாதபுரம் சார்பு நீதிமன்றத்தில் தொடுத்த, எனக்கு எதிராக தொடுத்த அவதூறு வழக்கில் கிராம மக்களின் பங்களிப்பிலும் அரசாங்கத்தினுடைய மானியத்திலையும் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் அமைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க, சொல்லியிருக்காங்க. அந்த இப்போ இதில் நோட்டீஸு அப்புறம் அது அந்த ப்ரூஃப் அஃபிடவிட்டு உறுதிமொழி வாக்குமூலம், உறுதிமொழி வாக்குமூலத்தில் கூட சொல்லியிருக்காங்க. நல்லா கவனிச்சுக்காங்க. நீதிமன்றத்தில் எப்படி வந்து பொய் என்ன பேச மனச்சாட்சியே இல்லாமல், மனச்சாட்சிங்கிறது சிறிதும் இல்லை, பொய் பூரா பொய், நான் ஜெயிச்சு போடலாம்னு பேசுகிற பூரா பொய். ரைட், இதுக்குள்ள ஆதாரத்தை ஒன்று நம்ம சொல்லுவோமே. நல்லா கவனிச்சோம்னா இந்த அந்த ஊராட்சி மன்றத்தில் சொல்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இவங்க அரசு மானியத்திலும் மக்களின் பங்களிப்பிலும், அரசு மானியத்திலும் மக்களின் பங்களிப்பு, இவர் ஒன்றை சேர்த்துக்கிட்டாங்க அரசு மானியம்னு. இப்போ இதுக்கு நான் வந்து நீங்கள் மக்களை ஏமாற்றிட்டியே, கிராம மக்களை ஏமாற்றிட்டியே அப்படின்னு பொதுவாக நான் அப்போ சொல்லியிருப்பேன், கிராம மக்களை ஏமாற்றிட்டேன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இதை நான் சொன்னதுக்கு நான் ப்ரூஃப் பண்ணணும்ல, அப்படி சும்மா விட்டுட்டு போயிட்டோம்னா சரி வராதுல்ல. சரி வராதுன்னு இல்லை, என்ன இன்னொரு சமாச்சாரம் இதை சொல்லிடுவோம். எப்போ தேதியில் இந்த பாருங்க, இந்த வச்சிருக்கேன் இல்லையா, இந்த ரெக்கார்டில் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 5,90,370 ரூபா செலவு பண்ணி அரசாங்கம் போட்டிருக்கதாக, அரசாங்கமே டிரான்ஸ்ஃபார்மர் அமைச்சு கொடுத்ததாக எனக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. பொறியாளர் என் சபனம் பிஇ அவங்க கொடுத்துருக்காங்க, மீ ஜேசுராஜ் அப்படிங்கிற எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அரசாங்கமே செலவு பண்ணதாக சொல்லிக்கிறாங்க. அடுத்து நான் அடுத்த ஒரு ஒரு விவரம் கேட்டேன் அரசாங்கத்தை. தகவல் உரிமை சட்டத்தில் கேள்வி கேட்கக்கூடாது, விவரம் கேட்டேன். இதில் கிராமத்தினுடைய பங்களிப்பு இருக்கா, கிராம மக்களின் பங்களிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டேன். அதற்கு அந்த நிர்வாகம், அந்த பொறியாளர், செயற்பொறியாளர் விநியோகம் ராமநாதபுரம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அடுத்த இது முதல்ல நான் காட்டினது, இப்போ அடுத்த பேஜ், இந்த பேஜில் சொல்லியிருக்காங்க, இந்த புதிய மின்மாற்றி தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் நிதியின் கீழ் நிறுவப்பட்டது. இதில் கற்காத்தக்குடி கிராம பொதுமக்களின் பங்களிப்பு ஏதும் இல்லை என்ற தகவலானது பணிந்து தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அப்படின்னு எனக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. இப்போ கிராம மக்களுடைய பங்களிப்பு எதுவும் இல்லை.
அதே நேரத்தில் ஊராட்சி மன்றத்தில் சொன்னதும் பொய், அப்பட்டமான பொய். இவங்க காரியதர்சி 2 பேரும் சொன்னதும் பொய். ஆக மக்கள்கிட்ட பணம் கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் இதான் சொன்னேன், தயவு பண்ணி நீங்கள் கொடுத்துருங்க, வாங்கின இடத்துல எல்லாம் கொடுத்துருங்க, கொஞ்சமாவது மனச்சாட்சி இருக்கட்டும். நீங்கள் பொய் பேசுகிறதுனால எதுவும் கிடைக்க போகிறதில்ல. நான் பொய்யே பேச மாட்டேன், நான் உண்மையை தான் பேசுவேன். நீங்கள் நான் பேசுகிறது பூரா பொய்ன்னு நீங்கள் இந்த புழுகு நீர் இந்த இங்கே என்னைக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சாரிக்கும் போது நீங்கள் வந்து இவர் சொல்ல வர்றது பூரா பொய்ன்னு சொன்னீங்களோ அப்போவே உங்கள்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டுன்னு முடிவு பண்ணேன். ஏன்னா நீங்கள் நம்ம உண்மையை கூட சொல்ல விட மாட்டீங்க. இவன் எதுக்கு நம்ம அதை போய் சொல்லிக்கிட்டு இவன்கிட்ட நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பேசுறதில்லை. ஏன்னா நீங்கள் பேசுறது பூரா பொய். நீங்கள் ஆளோட ஆள் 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 சேர்த்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு பொய்யா பேசி நீங்கள் ஆளுகளை சேர்த்து ஏகப்பட்ட சிக்கலில் நீங்கள் என்னை கொண்டாந்து இழுத்து விட்டுக்கிட்டீங்க. மக்களே நன்றி.